அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டுலேருந்து BEST PROPERTY. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டில் தான் இருக்குது. இது வந்து ரெண்டு சென்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. புது வீடு தான், கிழக்கு பார்த்த வீடு, வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க அந்த வீடு. இது அப்படியே நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வந்து ரெண்டு வீடு, ரெண்டு சென்ட் வீடு, ரெண்டு மாடி வீடு, நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். கிழக்கு பார்த்த வீடு, வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீடை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலாம், இன்னும் வேறு வீடு காட்டுவோம். வத்தலக்குண்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பிடிச்சா நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நல்ல வீடு, கிழக்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்துருக்காங்க. வீடு சூப்பராக இருக்கும். டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க கம்ப்ளீட்டாக. தண்ணி வசதி, போரு எல்லாமே இருக்குது. நீங்கள் வீட்டை பாருங்கள், பிடிச்சா நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு சென்டில் ரெண்டு மாடி வீடு, கிழக்கு பார்த்த வீடு, வத்தலகுண்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஸ் வசதி பஸ் வசதி, ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இது பக்கத்துலேயே இருக்குது. வீட்டும் போய் அலைய தேவையில்ல. வாங்க, நேரடியாக பேசிக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடு பாருங்கள். வீடை உள்ளெல்லாம் சூப்பராக இருக்கும். சன்னல் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்கும். உள்ளே பார்க்க பார்க்க ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி மேலே இருக்குது. ஒரு ஹாலு, கிச்சனு எல்லாமே இருக்குது. கார் பார்க்கிங் இல்லை, வெளியில் கார் நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது. வீதி வந்து நல்லா அகலமான வீதி தான். கீழேயே வந்து நிப்பாட்டிக்கலாம். இந்த இடத்துல சாமி ரூம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. சாமி வச்சுக்கலாம். நமக்கு எப்படி வசதி அதை மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் வீடு வந்து தரமான வீடு. நீங்கள் நம்பி வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.